Hi friends, welcome to Asif YouTube channel. இன்றைக்கி கேரட் அல்வா எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் சிம்பிளாக வாங்க. கேரட்டை இந்த மாதிரி சீவி எடுத்துட்டு வேக வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை இப்படி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி கடாய் வச்சுட்டு கடாயில் தேவையான அளவு நெய்யை விட்டுடுங்க. நெய்யை விட்டுட்டு இந்த பால்கோவா எடுத்திருக்கேன். இதை சேர்க்க போகிறேன் நான். இப்போ பாருங்கள், நெய்யை சேர்த்துட்டு நெய் சூடான பிறகு இப்போது 3 ஏலக்காய் போட்டுட்டு முந்திரி திராட்சை இதை வறுத்துடலாம். பாருங்கள், நல்லா வறுத்துட்ட பிறகு இப்போது மிக்சி ஜாரில் கேரட் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நெய்யில் நல்லா இது பொரித்து எடுத்துக்கலாம், பொரிச்சிக்கலாம். ரெக்கார்டிங். பாலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாலை சேர்த்துட்டு நல்லா இப்போ கிண்டணும். நல்லா சுண்ட வச்சு இதை கிண்டினா இப்போது சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து கிண்டணும். நல்லா கிண்டணும். நல்லா பாவு வர மாதிரி கிண்டணும். அப்போ தான் அல்வா நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. இப்போது பால்கோவாவை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிண்டலாம். அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், கட்டி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இதை பாருங்கள், அல்வா ரெடி, கேரட் அல்வா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.